அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு எவரும் அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். திருக்குர்ஆன் யூசுப் 12வது அத்தியாயம் 87வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக நெருக்கடி சூழ்நிலைகள் வந்து கொண்டே இருந்தால் அதை தாங்க முடியாத நிலை ஏற்படும் பொழுது விரக்தி மனோநிலைக்கு செல்லக்கூடிய பலர், அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவே இல்லை, ஏன் அவன் இப்படி என்னை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருக்கிறான் என்பது போன்ற வாசகங்களை வெளிப்படுத்தி அழுது புலம்பி அங்கலாய்க்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இது அல்லாமல் இன்னும் சிலர், நானெல்லாம் அதிகமாக பாவம் செய்யக்கூடிய நிலையில் உள்ளவன், எனக்கு எங்கே அல்லாஹுடைய உதவி கிடைக்கப் போகிறது என்ற நிலைக்கு சென்று விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. எச்சூழ்நிலையிலும் நாம் அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழக்கக்கூடாது என்பதே இவ்வசனம் நமக்கு போதிக்கக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.